டேய் சாமி, உன் படிப்பு, உன் போக்கு, உன் நடத்தை, அதை நீ நாணயமா வச்சுக்கிடா சாமி, எல்லாமே கிடைக்கும். அதுக்குதான் சாமி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, டேய் சாமி என்ன வேணா கேட்கலாம்டா சாமி, எது வேணா செய்யலாமாடா சாமி, எதுக்கு தகுதி திறமை வேண்டாமாடா சாமி. ஒரு இஸ்லாமியர் ஒரு டீ கடை கிட்ட பழனியாண்டவர் காலேஜ் பக்கத்துல பகவானுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்ப டீ குடிச்சோன்னே பகவான் கிட்ட அந்த அவர் கேட்டாரு, சாமி பரோட்டா சாப்பிடுங்க சாமி அப்படின்னு கேட்டாரு. ஐயாட்ட வந்தா வேலை செய்யணும், பாடுபட்டாதான்டா சாமி, 10 விரல பாடு பண்ண முடியாது சாமி, 5 விரல சாப்பிடணும் சாமி, கணக்கம்பட்டிக்கு வந்தா பாடு பண்ண முடியாது சாமி, சும்மா இருந்தா அந்த மண்ணு கெட்டு போயிட சாமி.
ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ ஸ்ரீ பரபிரம்ம சமர்த்த சத்குரு ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு.
குரு வந்து நமக்கு இருள் நீக்கி வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது ஒரு உலக பரம்பொருள், எல்லா மக்களுக்கும் நன்மை செய்யணுங்கிறதுக்கோசரமே இந்த பூலோகத்துல தேக வடிவம் எடுத்து வந்திருக்காரு. அவரு ஞான குருவாகவும் ஞானத்தை தருபவராகவும் மட்டுமல்லாம இந்த உலக வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே கொடுக்கக்கூடிய குருவா இருக்கிறார். தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஞான குருவா, ஒரு மகா குருவா பகவான் வந்து அவதரிச்சிருக்காரு. இப்ப நீங்க இங்க பார்த்துட்டு இருக்கிறது இந்த பெயர் பலகையில பாத்தீங்கன்னா, ஐயா பகவான் வந்து இன்னைக்கு எப்படி நிறைய பக்தர்கள் வந்து பகவான் முன்னாடி உட்கார்ந்து அவர் பூஜையை பார்த்து அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து நம்ம வேண்டி கும்பிடுறோமோ, அது மாதிரி பகவான் வந்து ஜோதியா இருக்க மாதிரி பகவானை சுத்தி நம்ம நிறைய பக்தர்கள் உட்கார்ந்து இருப்பாங்க. அப்ப சாமி சொன்ன வார்த்தை, அவங்க சொன்ன வார்த்தை, டேய் சாமி வீட்டை வெள்ளையடிச்சு சுத்தம் பண்ணி வச்சாதான்டா மனுஷ பையன் குடியிருக்க முடியும், அது மாதிரி மனசை சுத்தமா வச்சாதான்டா சாமி நாம வந்து குடியிருக்க முடியுமா அப்படின்னு பகவான் சொன்ன வார்த்தைகள் இது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பகவான் சொல்லியிருக்காரு. இங்கே நம்ம பகவானுடைய சன்னிதானத்துல, பகவானுடைய சன்னிதான அன்னதான கூடத்துல நிறைய வாசகங்கள் எழுதி போட்டிருக்கிறது. சாதாரண வாசகங்கள் கிடையாது, எல்லாமே பகவான் வந்து பேசின வார்த்தைகள். அப்ப இன்னைக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொரு கஷ்டத்துல வரவங்களும் பகவானை வேண்டிட்டு உட்கார்ந்து மனம் முறுக்கி வேண்டும் போது அவருடைய வார்த்தைகள் வந்து புத்திக்கு ஒலிக்கும். அதாவது பகவான் வந்து பாத்தீங்கன்னா மௌனமா வந்து பகவான் கிட்ட உட்கார்ந்து மனம் முருகி கண்ணை மூடி வேண்டி கும்பிடும் போது பகவான் வந்து முன்னாடி நிற்பாங்க. அப்போ வந்து அவர் பேசுற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு வந்து மனக்கண்ணுக்கு தெரியும். அவர் வந்து நிக்கிறது, அவர் பேசுற வார்த்தைகளும் நம்ம புத்திக்கு வந்து கேட்கும். அப்போ பகவான்கிட்ட வந்தாச்சுன்னா அமைதி, பொறுமை ரொம்ப முக்கியம். எத்தனையோ நேரம் பஸ்ல வர்றோம், கார்ல வர்றோம், திரும்பி போறதுக்கு எவ்வளவோ நேரம் ஆகுது. பக்தர்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னா, இங்கே நம்ம பகவானை கும்பிட வர்றோம், பகவானை கும்பிடுறதுக்கு நேரம் ஒதுக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கோயம்புத்தூர் இல்ல ஒரு திருப்பூர்ல இருந்து வரோம்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் டிராவல் ஆகுது. திரும்பி போறதுக்கு 3 மணி நேரம் டிராவல் ஆகுது. அப்ப இங்க வந்து நம்ம நேரத்தை அவசரப்படாம இங்க பகவானை கும்பிடுறதுக்கு நேரம் ஒதுக்கி முழு நம்பிக்கையோட மனம் முருகி வேண்டுங்க, உங்களுக்கா எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். சாதாரணமா இங்க வந்துட முடியாது. அப்போ ஒவ்வொரு பக்தர்களையும் பகவான் வந்து ஏதோ ஒரு மூலியமா யாரோ ஒருத்தர் மூலியமா அவங்களுக்கு தகவலை கொடுத்து ஒரு தொடர்பு ஏற்படுத்தி வர வைக்கிறாரு. அப்ப அவங்களுக்கு எப்ப வந்து அவங்க பகவானை நினைக்கிறாங்களோ அப்பவே பகவான் அவங்களுக்குள்ள போயிட்டார். அப்ப இது எப்படி உணர முடியும் அப்படின்னு சொன்னா, அதுக்குதான் பகவான் இந்த சொன்ன வார்த்தையை திரும்ப திரும்ப படிச்சு பார்க்கணும். அப்ப அவங்களுக்கு எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். பகவானுடைய அருள் இல்லாம அவர் நினைக்காம யாருமே வந்து பகவானை கும்பிடுறதுக்கு இந்த இடத்துக்கு வந்துட முடியாது. பகவானை வந்து முழு நம்பிக்கையோட மனமுருகி வேண்டும் போது அவங்களே எல்லாம் உணர முடியும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா குரு நினைச்சாதான் அந்த மண்ணை மிதிக்க முடியும். சாதாரணமான இல்லை, எவ்வளவோ இஷ்ட தெய்வங்களை வழிபட்டிருப்பாங்க, குல தெய்வங்களை வழிபட்டு இருப்பாங்க, முன்னோர்களையும் வழிபட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருடைய அருள் வந்து பகவானை கும்பிடுறதுக்கு அவங்களுக்கு அவங்களுடைய அருள் எல்லாம் கிடைச்சு அவங்க பகவான்கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி பகவான்கிட்ட அனுப்புறாங்க. பகவான் வந்து கூப்பிடுறாரு. அவர் கூப்பிடாம அவர் அருள் இல்லாம யாரும் இங்க வர முடியாது. இன்னைக்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கிறார். இல்லைன்னா சாமானியமா இங்க வர முடியாது. அப்ப இன்னைக்கு இத்தனை ஜனங்க வர்றாங்க, இத்தனை பக்தர்கள் வர்றாங்க அப்படின்னு சொன்னா பகவானுக்கு அவங்களுக்கு இன்னைக்கு நேற்று தொடர்பு கிடையாது.
பகவான் வந்து உலக பரம்பொருள். அதாவது குருங்கிறது வந்து தாய்மை ஸ்தானம். ஒரு 5 குழந்தை இருக்குன்னா அதுல ஒரு குழந்தை தவறு பண்ணிடுச்சுன்னா அந்த குழந்தையை தனிமைப்படுத்த மாட்டாங்க. அந்த தாய் வந்து அரவணைச்சு திருத்தி நல்வழிப்படுத்தி அந்த குழந்தையை நல்லபடியா வாழ வைக்கும். குருங்கிறவர் வந்து அப்படித்தான், தண்டிக்க மாட்டார் ஐயா, திருத்தி வாழ வைப்பார், சாதிக்க வைப்பார் ஐயா. இப்ப முழு நம்பிக்கையோட வந்து பகவானை வேண்டி கும்பிடும் போது அவங்களா எல்லாமே உணர முடியும். அப்புறம் பகவான் சொன்ன மாதிரி நம்மளை சுத்தப்படுத்திக்கணும். எண்ணத்தால் வந்து நம்மளை தூய்மைப்படுத்திக்கணும். எண்ணத்தால் சேவை செய்யறது, உடல் உழைப்பால சேவை செய்யறது, பொருள் ரீதியாக சேவை செய்யறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு உதவி. ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு இஸ்லாமியர் ஒரு டீ கடை கிட்ட பழனியாண்டவர் காலேஜ் பக்கத்துல பகவானுக்கு டீ கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்ப டீ குடிச்சேன்னு பகவான் கிட்ட அந்த அவர் கேட்டாரு, சாமி பரோட்டா சாப்பிடுங்க சாமி அப்படின்னு கேட்டாரு. அப்ப சாமி சொன்ன வார்த்தை, டேய் சாமி எனக்கு ஒண்ணும் வேண்டாடா சாமி, இல்லாதவன் 4 பேருக்கு சாப்பாடு கொடுறா சாமி, நீ நல்லா இருப்படா சாமி அப்படின்னு பகவான் சொன்ன வார்த்தை. அவரை இப்போ ஒரு 8 வருஷமா நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்ப சமீப காலமா ஒரு வருஷத்துக்கு முன்னாடிதான் அவருக்கு கொஞ்சம் நெருக்கமா பேசுற வாய்ப்பு கிடைச்சது. அப்ப அந்த இஸ்லாமியர் அவர் சொன்ன தகவல் இது. அவர் இன்னைக்கு அப்பப்போ வந்து பகவானை கும்பிட்டு போவாங்க. பகவான் ஜோதியான நட்சத்திரம் அவருடைய ஜென்ம நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். அதாவது siddhargal ஜோதியாளர்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மறு அவதாரம் எடுக்கிற மாதிரி. இப்போ அன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அதுதான் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரமா சொல்லப்படுது. அவங்க பூத உடலை நீக்கி ஒரு மறு ஜென்மமே எடுக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அவதாரம் எடுத்து வர்றாங்க பகவான். அப்ப வந்து அந்த மறு அவதாரம் எடுக்கக்கூடிய நாள் தான் ஜென்ம நட்சத்திரமான நாள். அப்ப பகவானுடைய ஜென்ம நட்சத்திரம் பாத்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். ஒவ்வொரு மாசமும் பகவானுடைய புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு அன்னைக்கு காலையிலிருந்து அடியார் பெருமக்கள்லாம் வந்து திருவாசம் படிப்பாங்க. அன்னைக்கு மதியம் 12 மணிக்கு உச்சிகால பூஜை பகவானுக்கு அவருடைய ஜென்ம நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் மாதாந்திர குரு பூஜை நடைபெறும். அப்ப வருஷத்துல ஒரு நாள் மாசி மாசம் பகவான் சித்தியான மாசம். அப்ப அந்த மாசி மாசம் வளர்பிறையில வரக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்தன்னைக்கு ஆண்டு விழாவா வெகு விமர்சையா நடக்கும். அதைத்தான் நம்ம மகா குரு பூஜைன்னு சொல்லுவோம். மாசம் மாசம் வர்றது குரு பூஜை. பகவான் சித்தியான அந்த மாசி மாச வளர்பிறையில வர்றது மகா குரு பூஜை. அப்ப அன்னைக்கு பாத்தீங்கன்னா 2 நாள் வெகு விமர்சையா திருவிழாவா பகவானுக்கு ஆண்டு விழா நடக்கும். அன்னைக்கு ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து கும்பிட்டு போவாங்க. அப்புறம் அமாவாசை பௌர்ணமி காலங்கள்ல சிறப்பு பூஜை நடக்கும். அன்னைக்கு காலையில, மதியம், மாலை அமாவாசை பௌர்ணமி காலங்கள் அன்னைக்கு இரவு 12 மணி பூஜை சிறப்பு பூஜைகள் நடக்கும். அப்ப நம்ம பகவானை கும்பிடு வந்து பாத்தீங்கன்னா விசேஷ நாள்ல வந்து கும்பிட்டாதான் தருவாரு, இந்த கிழமை வந்து கும்பிட்டாதான் தருவாரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எப்ப வேணாலும் வந்து பகவானை கும்பிடலாம். எல்லா நாளுமே 24 மணி நேரமும் வந்து கும்பிட்டு போகலாம். எல்லா நாளுமே இரவு வந்து கும்பிட்டு போகலாம். இப்போ நம்ம பகவானுடைய ஜீவ சமாதியில அறக்கட்டளைதாரர் வந்து மக்களுடைய பக்தர்களுடைய வசதிக்காக ஒரு சிறப்பான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. அப்ப எல்லா நாளுமே வந்து பகவானை வந்து இரவு தங்கி இருந்து மறுநாள் காலையில பூஜையெல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போறதுக்கு அவங்க சிறப்பான ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு பாத்ரூம் வசதி, செக்யூரிட்டி வசதி எல்லாமே சிறப்பான முறையில இங்க செஞ்சு வச்சிருக்காங்க. அப்போ தினசரி அன்னதானம் பாத்தீங்கன்னா எல்லா நாளுமே அமாவாசை பௌர்ணமின்ல எல்லா நாளுமே தினசரி காலையில 7 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் அன்னதானம் சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்குது. அமாவாசை பௌர்ணமி காலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில 7 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குதோ அதை பொறுத்து அன்னதானம் நைட்டு ஃபுல்லா நடக்கும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்துல விடியகால 3:30 4 மணி வரைக்கும் எல்லாம் நடக்கும். மறுபடியும் ரொட்டீனா வந்து பாத்தீங்கன்னா அவன் 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எத்தனையோ பக்தர்கள் ரொம்ப தொலைவில் இருந்தாலும் வருவாங்க, அவங்க சாப்பிடாம போய் சிரமப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க அருமையான ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அப்ப அமாவாசை பௌர்ணமி இரவு பூஜை 12 மணி பூஜை முடிஞ்சு நிறைய பக்தர்கள் தங்கி இருப்பாங்க. மறுநாள் காலையில 6 மணி பூஜையெல்லாம் பார்த்துட்டு போவாங்க. அப்ப வந்து அப்படி தூரமா போற பக்தர்கள்லாம் வந்து சீக்கிரம் சாப்பிடணுங்கோசரமே காலையில 6:30 மணிக்கு அன்னைக்கு மறுநாள் அன்னதானத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. எப்பவும் போல மறுபடியும் ரொட்டீனா இரவு 10 மணி வரைக்கும் அன்னதானம் சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்கு. அமாவாசைக்கு பகவானுக்கு விபூதி காப்பு அலங்காரம் பண்ணுவாங்க. இப்போ நீங்க கோயில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்ப சாமி சிலைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விபூதி எல்லாம் வந்து மேல பூசி விபூதி காப்பு அலங்காரம் பண்ணுவாங்க. அது மாதிரி அமாவாசை அன்னைக்கு பகவானுக்கு மேல, பகவான் ஜீவ சமாதிக்கு மேல விபூதி காப்பு போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. பௌர்ணமி காலங்கள்ல சந்தன காப்பு போட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. நிறைய பக்தர்கள் வந்து அதை வாங்கிட்டு போய் சாப்பிடுவாங்க. குழந்தை இல்லாதவங்க, ஒரு கை கால் பிரச்சனை இருக்கிறவங்க, கேன்சர் பிரச்சனை இருக்கிறவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே வாங்கிட்டு போய் சாப்பிடுறாங்க. அப்படி நிறைய பேர் வந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பெண்மணிக்கு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா அந்த பெண்மணி 3 பேர் வந்திருந்தாங்க ஒரு சந்தர்ப்பத்துல. அந்த பொண்ணுக்கு தீராத வயிற்று வலி.
மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வயிற்று வலி பிரச்சனால கல்யாணமும் தள்ளி போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு சந்தர்ப்பத்துல வந்து அவங்க சந்தன, பகவானுடைய சந்தனை கேட்கறாங்க. அப்ப சரி போய் சாப்பிட்டு வாங்க, சாப்பிட்டு வந்து இங்க கேளுங்க அப்படி கொடுப்பாங்க ஆபீஸ்ல அப்படின்னு சொல்லி சொல்றோம். அவங்க போய் சாப்பிட்டு வந்து பகவானுடைய சந்தன பிரசாதம் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு ஒரு 3 வாரத்துல வந்து விடியால நேரத்திலேயே கிளம்பி வந்துட்டாங்க. 6 மணி பூஜை முடிஞ்சு இங்க டீ சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க ஃபேமிலியே வந்து ஒட்டு மொத்தமா அப்படி நின்றுட்டு இருந்தாங்க. என்னங்கம்மா சாமி கும்பிட்டாச்சா சாப்பிட்டாச்சா? சாமி உங்களை பார்க்கத்தான் நின்றுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னங்கம்மா விஷயம்? இந்த மாதிரி பாப்பாவுக்கு இருந்த வயிற்று வலி சுத்தமா இல்லைங்க, அப்புறம் மாப்பிள்ளையும் வந்து பேசி நிச்சயம் பண்ணியாச்சுங்க அப்படின்னு அவங்கள சொன்ன தகவல். வருஷ கணக்கா இருந்த பிரச்சனை அவங்களுக்கு வந்து ஒரு 3 வாரத்துல அவங்க பிரச்சனையை தீர்த்து விட்டார் பகவான். ஒரு சந்தர்ப்பத்துல நண்பர் ஒருத்தர் வந்து இந்த கொரோனா டயத்துல கோயம்புத்தூர்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருந்தாங்க. ஒரு 25 நாள் அவங்க பெண்மா, அவங்க ஒய்ஃபு ஐயாவுடைய தீவிர பக்தி, அவங்க 2 பேருமே. அப்ப பகவானுடைய சந்தன விபூதி வாங்கிட்டு போயிருந்தாங்க. 25வது நாள் வந்து அவங்க பூர்ண குணம் அடைஞ்சு வெளியில வந்தாங்க. டாக்டர்ல சொல்லிட்டாங்க ரொம்ப சிரமம் காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி. ஆனா பகவான் வந்து இதுல இன்னொரு அதிசயம் என்னன்னா, சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஒரு செகண்ட் அப்படியே ஒரு வண்ணத்து பூச்சி வந்துட்டு போனா, ஆனா 25 நாளுமே வந்து ஹாஸ்பிட்டல்ல பகவான் வண்ணத்து பூச்சி வடிவத்துல போய் இருந்து அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து அவங்கள காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு வந்தார். பகவான் நம்முடைய சத்குரு பகவான் அப்போ ஒரு சில பக்தர்களை பார்த்து சொல்லுவார். அவங்க வந்து வேண்டிட்டு இருக்கும்போது, டேய் சாமி, உன் படிப்பு, உன் போக்கு, உன் நடத்தை, அதை நீ நாணயமா வச்சுக்கிடா சாமி, மத்தத நான் பார்த்துக்கோண்டா சாமி அப்படிம்பார். அப்ப குருவிட்ட வந்தாச்சுன்னா நம்மளை வந்து எல்லா வகையிலையும் நம்மளை கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். எண்ணத்தாலையும் சரி, உடலாலையும் சரி, செயல்களாலையும் நம்மளை வந்து சரி பண்ணிக்கணும். அதுக்கு தான் சாமி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, டேய் சாமி என்ன வேணா கேட்கலாம்டா சாமி, எது வேணா செய்யலாமாடா சாமி, எதுக்கு தகுதி திறமை வேண்டாமாடா சாமி அப்படின்னு சில நேரத்துல சொல்லுவாங்கல்ல பக்தர்களை பார்த்து. பார்த்தீங்கன்னா பகவானுடைய ஜீவசமாதிக்குள்ள அன்னதான கூடத்துல நிறைய வாசங்களை எழுதி போட்டிருக்கு. அதெல்லாம் வந்து பகவான் பேசின வார்த்தை. சாமி சொல்லுவாங்க, டேய் சாமி ஆத்திரப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, யாரையும் குறை பேசக்கூடாது, உன்னை நீ நல்லா வச்சுக்கடா சாமி, நீ நேர் வழியில நடந்து போடா சாமி அப்படின்னு சாமி சொல்லுவாங்க. பகவான் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நிறைய பக்தர்கள் வந்து ஐயா தரிசனம் பண்ண வருவாங்க. அப்போ ஒரு சிலர் வந்து கல்லுகளெல்லாம் பொறுக்க சொல்லுவாரு. அப்ப இந்த பக்கம் இருக்கிற சோள கதிர்க குப்பை இல்லாதன்னா அதில் கூட்டி பெருக்கி எடுத்து போட சொல்லுவாரு. அப்புறம் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவாரு. சாப்பாடு வாங்கிட்டு வந்தோடனே சாப்பிட்டு எல்லாரும் ஒரு சிலர்லாம் வந்து போயிட்டு வர சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சாமி சொல்லுவாங்க, டேய் சாமி எங்கடா போற, படுறா செத்த நேரம் சொல்லிட்டு இந்த வெயிலே படுக்க வைப்பாங்க. அப்ப சித்த நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் விரட்டிடுவாரு. டேய் சாமி என்னடா தூங்குற, எந்திரா போய் பொழப்ப பாடுற சாமி, எல்லாத்தையும் விரட்டுவாரு. அப்ப இன்னைக்கு வரக்கூடிய நிறைய பக்தர்கள், அன்னைக்கு வந்து ஐயாவை பார்த்த பக்தர்கள் எல்லாருமே இன்னைக்கு வந்து அவங்க அவங்க சேவை செய்வாங்க. கோயிலை சுத்தி நைட்டு வந்து தங்குவாங்க, காலையில எழுந்திரிச்சு கோயிலை சுத்தி கூட்டி பெருக்குவாங்க. அப்புறம் சாப்பிட்டு சித்த நேரம் ஓய்வு எடுப்பாங்க. வாய்ப்பு கிடைக்கும்போது அன்னதான கூடத்துல போய் பரிமாறுவாங்க, காய்கறி வெட்டுவாங்க. அன்னைக்கு பகவான் என்னெல்லாம் சொன்னாரோ அன்னைக்கு வந்து நிறைய பக்தர்கள் இன்னைக்கு வந்தாலும் ஐயாட்ட சேவை செய்வாங்க. ஒரு சிலர்லாம் 2 நாள் இருந்து போவாங்க. 2 நாள் இருக்கிற நாள் பாத்தீங்கன்னா கூட்ட பெருக்க சுத்தம் பண்ண இந்த மாதிரி ஏதோ ஒரு பணிகளை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பூஜைக்கே வரமாட்டாங்க. இப்போ வெளியிருந்து ஐயாட்ட வேலை செய்வாங்க, கூட்டம் பெருக்க சுத்தம் பண்ண பரிமாற ஏதோ ஒரு வேலை செய்வாங்க. சாமி வாங்க பூஜைக்கு உள்ள கூப்பிட்டா, சாமி பகவான் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு சாமி, ஐயாட்ட வந்தா வேலை செய்யணும், பாடுபட்டாதான்டா சாமி, 10 விரல பாடு பண்ண முடியாது சாமி, 5 விரல சாப்பிடணும் சாமி, கணக்கம்பட்டிக்கு வந்தா பாடு பண்ண முடியாது சாமி, சும்மா இருந்தா அந்த மண்ணு கெட்டு போயிருங்களா சாமி அப்படின்னு சொல்லி. அப்ப ஒரு சில பக்தர்களா வருவாங்க. அப்ப அவங்க வேலை கோரிக்கை நிறைவேறிச்சுன்னா மறுபடியும் வந்தாங்கன்னா சாமி சொல்லுவாங்க, ஏண்டா சாமி உனக்கு தான் பொழப்பு கொடுத்தாச்சு இல்லடா சாமி, போய் பொழப்பு ஒழுங்கா பாடுறா சாமி, இங்க வந்து சும்மா உட்காந்துக்கலாமாடா சாமின்னு சொல்லி விரட்டி விடுவாங்க. பகவானை கும்பிடுறது வந்து எந்த விதிவிலக்கும் கிடையாது. அதுக்கு எல்லா பதிலுமே இந்த பகவான் பேசின வார்த்தையில இருக்கு, இதுல இருக்கு. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணாலே எல்லாம் அவங்களுக்கா புரிய ஆரம்பிக்கும். அப்ப வந்து சாமி வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி சொல்றது, இப்ப உங்க குழந்தை இருக்குது, சைக்கிள் கேக்குது, நீங்க என்ன நினைப்பீங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும், இப்ப சைக்கிள் கொடுத்தா கீழே வந்துடும், பாப்பா அவன் சைக்கிள் கரெக்டா வச்சு ஓட்ட முடியாதுன்னு நினைக்கிறோம் இல்லையா? அது மாதிரி பகவான் வந்து லேட் பண்றாரு அப்படின்னு சொன்னா நம்ம எதுக்காக வேண்டுறோமோ அதை பெட்டரா கொடுக்குறாருன்னு அர்த்தம். அப்ப நம்மளை வந்து அந்த ஒரு பக்குவத்துக்கு தயார் பண்ணி நிறைய விஷயங்களை நமக்கு உணர்த்தி அப்ப அதுக்கு தகுதி உள்ளவங்களா நம்மளை மாத்தி கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆனா நிச்சயமா கைவிட மாட்டாங்க.